கோன்சோவில் வந்து கிம்போ மார்க்கெட்டுங்க. இந்த மார்க்கெட்டுக்கு போகணுன்னு சொன்னால் நீங்கள் மெட்ரோவில் போனீங்கன்னாக்கா கோன்சோ ரயில்வே ஸ்டேஷனில் போயிட்டு இறங்கணும். அதில் இறங்கிட்டேன்னா ஒரு ஸ்டாப்பு தான், நாங்கள் தங்கியிருந்த இடத்துல ஒரு ஸ்டாப்பு தான், நாங்கள் ஈஸியாக வந்து இறங்கிட்டோம். அதுக்கப்புறம்லாம் வந்து நாங்கள் பைக்கில் தான் பெரும்பாலும் வந்தோம். பைக்கில் போகிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, ரொம்ப அற்புதமான ரைடிங்காக இருந்துச்சு. இந்த மார்க்கெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா போனோடனே டக்குன்னு போய் எதையுமே வாங்கிடாதீங்க. போயிட்டு இந்த மார்க்கெட்டில் ஏழு எட்டு ஃப்ளோர் இருக்குது. ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா இதே மாதிரி எல்லா விதமான ப்ராடக்ட்டும் சேமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் குவாலிட்டி. இது ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனித்து வாங்கணும். ப்ராடக்டில் நாலேஜ் இல்லைண்டாக்கா தயவுசெய்து போயிடாதீங்க. நாலேஜ் இருந்தால் மட்டும் போங்க. அது ரெண்டாவது வந்து அவங்க சொல்லுவாங்க, சில இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ரேட்டு வந்துட்டு கொஞ்சம் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் மாதிரி தான் எல்லாமே பேசுவாங்க. அந்த குவாலிட்டி நீங்கள் மெயினாக பார்த்துக்கிடுங்க. அந்த ப்ராடக்டுடைய குவாலிட்டியை பாருங்கள். அப்புறம் பேசு, நீங்கள் ஒரு பீஸ் எடுத்தேன்னா ஒரு ப்ரைஸ் சொல்லுவாங்க. நீங்கள் பத்து பீஸ் எடுக்கிறேன்னாக்கா அதுக்கு ஒரு ப்ரைஸ் சொல்லுவாங்க. நீங்கள் நல்ல மாதிரி நாங்கள் பேசி வாங்கினோம்னாக்கா நல்லா சீப்பாக வாங்க முடியுங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா வாட்ச் இதுக்கெல்லாம் கொண்டுட்டு போய் காமிச்சாங்க. அந்த இடத்துல போகும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆர்எம்பி சொன்னாங்க. லாஸ்ட்டில் வந்து நான் வந்துக்கிட்டு அறநூறு ஆர்எம்பிக்கு வாங்கிட்டு வந்தேன். அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. ஆனால் ஷூவு, இந்த டிஷர்ட்டு, இந்த ஷர்ட்டு இது மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு பெரிய ஒரு டிஃப்ரெண்ட் யாரும் கொடுக்கல. பேக் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே மிஞ்சி போனால் ஒரு twenty thirty maximum up and down தான் இருக்குது. ஒரு கடையில் என்ன சொல்கிறாங்களோ அந்த குவாலிட்டி, டாப் குவாலிட்டியில் வந்து இது மாதிரி. இதே சீப் குவாலிட்டி நீங்கள் வாங்குறேன்னாக்கா அது தனியாக இன்னொரு இடம் வச்சுருக்காங்க, அந்த இடத்துல வாங்கிக்கலாம். அது வந்து என்ன தேர்ட்டி ஃபார்ட்டி தெர்ஹம்ஸ் அது மாதிரி தான் இருக்குது. ஸோ இது மாதிரியான நல்ல நல்ல தகவல்கள்லாம் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம வந்துக்கிட்டு பிஸ்னஸ் ஐடியாஸ்லாம் கொடுப்போம். அதனுடைய விஷயங்கள்லாம் நம்மளுடைய சேனலை நீங்கள் Legendary Discovery சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாரஸ்ட் வுட் ட்ரேடிங்கில் போனீங்கன்னா உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் நல்லா நல்லா டாப் கிளாஸ் பெர்ஃப்யூம் கிடைக்கும். Thank you very much.